பச்சை வாழைப்பழம் முறுக்கு என்னோட ஃபேமஸான ஒரு வாழைப்பழம்னா அதுதான். எப்படி ஃபேவரட்டான வாழைப்பழம், சாரி. அதாவது சின்ன வயசில் இந்த ட்ரை சைக்கிளெல்லாம் வருவாங்க பார்த்துக்கோங்க. அப்போ நாலு பத்து அஞ்சு பத்து அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போல்லாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுக்குறத சேர்த்து வச்சு ஒரு சீப்பு இந்த மாதிரி வாங்கி எங்கள் அப்பா அம்மா தம்பி எல்லாருக்கும் கொடுத்துருவேன். அதில் நான் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடுவேன். அதாவது மழலை நாட்களில் மலரும் நினைவுகளில் வாழைப்பழத்தை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு முறுக்கை வந்து நுணுக்கி வச்சுட்டு இப்போது இந்த வாழைப்பழத்து மேலே இந்த முறுக்கை வச்சு சாப்பிடணுங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க, சத்தியமாக சான்ஸே இல்லை. ஒரு நாள் ட்ரை பண்ணித்தான் பாருங்களேன். இப்போ பஞ்சம்மாவுக்கு கொடுக்குறேன், பஞ்சம்மாவோட ரியாக்ஷன் பார்க்கலாம்.
சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
பஞ்சம்மா பாருங்களேன், செம்ம டெரராக இருக்காங்க. என்னடாவா வாழைப்பழத்தையும் முறுக்கையும் கொடுக்குறான்ட்டு.
வாழைப்பழமும் முறுக்கும்.
ம்
நல்லாத்தான் இருக்கு.
ஆ, எக்ஸ்பிரஷனோட சொல்லணும்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
Experiment success. இப்போ நான் சாப்பிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் நான்.
அம்மாவுக்கு சிரிப்பு தாங்கலை, அப்படியே நானும் சாப்பிட்டு பார்த்தேன் பார்த்துக்கோங்க. அதாவது என்னோட சின்ன வயசில் என்னோட ரெகுலர் ஸ்நாக்ஸ்னே வச்சுக்கோங்களேன். நான் இப்படி தான் என்னத்தையாவது புதுசு புதுசாக டிஷ் கண்டுபிடிச்சிட்டு இருப்பேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சும்மா அட்டகாசமாக இருக்குங்க.